அனைவருக்கும் வணக்கம். அதாவது செப்டம்பர் பதினேழு அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்ட உடனே நமக்கு நினைவுக்கு வர வேண்டியது தியாகிகளோட அந்த வீர மரணம் அடைஞ்ச அந்த நாளா தான் நம்ம நினைவுக்கு எடுத்துக்கணும். அதாவது ஒட்டுமொத்த வன்னியர்களும் இந்த நாளை வந்து மறக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா நம்மளோட பிள்ளைகள் நம்மளோட வாழ்வாதாரத்துக்காக நம்ம சமுதாயம் வந்து கல்வியில, அரசு துறையில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல முன்னேறணும், எங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க, நாங்களும் அதிகாரத்துல மேல வரணும், என் சமுதாயமும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா தலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்று தொடங்கப்பட்ட அந்த போராட்டத்தில் வீர மரணம் அடைந்த, அந்த செப்டம்பர் பதினேழு அன்று வீர மரணம் அடைந்த இருபத்தி ஓரு தியாகிகள் அவர்களுடைய நினைவாக வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நாளாக தான் செப்டம்பர் பதினேழு ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்க்கணும். அதாவது நம்மளோட பிறந்த நாள் அப்படின்னா நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வரும். நம்மளோட பிள்ளைங்க பிறந்த நாள், நம்மளோட சகோதரர்கள் பிறந்த நாள் அப்படின்னா உடனே, இல்லைன்னா நமக்கு நெருக்கமான ரொம்ப பழக்கமானவங்க அப்படின்னா அவங்களோட பிறந்த நாள் நமக்கு நினைவுக்கு வரும். அதே போல வன்னியர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக இடஒதுக்கீடு பெற வேண்டும், அதிகாரத்தை பெற வேண்டும், என் சமுதாயம் பெற வேண்டும், நான் இல்ல என் சமுதாயம் பெற வேண்டும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்திற்காக தன் உயிரை தியாகம் செய்த அந்த இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்த வேண்டும் அல்லவா? அதனால் ஒட்டுமொத்த வன்னியர்களும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எந்த கட்சியில எதுல வேணா நீங்க பயணிச்சுக்கோங்க, அரசியலுக்கு அப்பாற்பட்டு, அதாவது தருமபுரியில நாள் ரோடு அருகில வந்து வன்னியர்குல சத்திரியர் திருமண மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல வீர வணக்கம் செலுத்துவதற்காக இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து தருமபுரி நோக்கி நாளைக்கு வராங்க. அதாவது செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு வராங்க. மாலை நாலு மணிக்கு வராங்க. அனைவரும் கலந்து கொண்டு, இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டது, எல்லா வன்னியர்களும் அத்துணை வன்னியர்களும் வந்து அதுல கலந்துகிட்டு வீர வணக்கம் செலுத்துங்க. நம்ம அவங்களோட புகழ், அவங்களோட வீரத்தை போற்றுவோம். அவங்களுக்கு தொடர்ந்து அவங்களோட நினைவே மறக்காம வருட வருடம் நாம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும். இது தொடர்ச்சியாக செலுத்த வேண்டும். நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நமக்காக போராடினவங்க இவங்க. இந்த இருபத்தி ஒரு பேர் யாருன்னு பாருங்க, அவங்களோட பேரு பாருங்க. இந்த நபர்கள் எந்தெந்த ஊர்ல எல்லாம் போராடி இருக்கிறாங்க, அவங்களோட போராட்டம் எந்த மாதிரி இருந்திருக்கும். லட்சக்கணக்கான பேர் இதுல உயிர் தியாகம், அதாவது இவங்க இருபத்தி ஒரு பேர் உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் சிறைவாசம் பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ்ல உள்ள, அதாவது ஆஹ் ஜாமீன்ல வெளியே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த கேஸ்ல இன்னமும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு கோர்ட்டு கேஸும் இப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட தியாகங்கள் எதுக்காக? நம்மளோட வாழ்வாதாரத்துக்காக தான். அப்ப நம்ம அவங்களோட அவங்களோட தியாகத்தை நம்ம மறக்கக்கூடாது இல்லையா? அவங்களோட தியாகத்தை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் இல்லையா? நமக்காக செஞ்சவங்க இல்லையா? அதனால இந்த செப்டம்பர் பதினேழு அன்று முடிந்தவரை தர்மபுரியில நாலோட அருகில் இருக்கிற வன்னியகுல சத்திரிய திருமண மண்டபத்துல முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து வீர வணக்கம் செலுத்துறதுக்கு மாலை நாலு மணிக்கு வராங்க. முடிஞ்ச வரைக்கும் கலந்துக்குவாங்க. இப்ப அருகில் இருந்தா கலந்துக்குவாங்க. அப்படி இல்லைன்னா உங்க பகுதியில அவங்களோட ஒரு உருவப்படத்தை வச்சு அவங்களுக்கு ஒரு வீர வணக்கம் செலுத்துங்க. அதுதான் அவங்களுக்கு நாம் செய்யும் ஒரு நன்றி கடனாக இருக்கும். இது நம்மளுடைய கடமை, ஒட்டுமொத்த அத்துணை வன்னியர்களுடைய கடமையாக நாம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேரட்டும். அதாவது வன்னியர் சமுதாய அத்துணை மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துங்க. நன்றி, வணக்கம்.